Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி pakistan இல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டம் நடந்துகிட்ருக்கு. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜட்ஜுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டுக்காண்டி தான் போராட்டம் நடந்துகிட்ருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜுக்கு எதிராக வந்து கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடந்த இந்த மாதம் வந்து பிப்ரவரி 8ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. அது வந்து அந்த முபாரக் அகமது சமீன்றவருக்கு பெயில் கொடுத்தாரு. அந்த பெயில் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா மாகாணத்திலும் பார்த்தீங்கன்னா 3000க்கும் அதிகமானவர் வந்து போராடிட்டு இருக்காங்க. இது வந்து வெறும் இது மட்டும் கிடையாது, அரசியல் மட்டும் கிடையாது. இதில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து மதமும் சார்ந்திருக்கு. அகமதீஸ்னு ஒரு முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அந்த முஸ்லீம்ஸ்க்கு எதிராக தான் இந்த போராட்டம் நடக்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பர் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே, மேலும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். முதலாவது பார்த்தோன்னா ரூபிமார்னு ஒரு கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு சொந்தமான கப்பல். அது வந்து பார்த்தீங்கன்னா HOUTHIS வந்து தாக்கியிருக்காங்க. அது எங்கே வச்சு தாக்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் ஏடனில் வச்சு தாக்கியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சரக்கு கொண்டு போயிருக்குது அந்த கப்பலில். அந்த கப்பலில் பார்த்தீங்கன்னா 41 டன் உரங்களை கொண்டு போயிருக்காங்க. இப்போ அவங்க தாக்கி அழிச்சதுனால பார்த்தீங்கன்னா அந்த கப்பல் வந்து மூழ்கிற நிலைக்கு உள்ளது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 18 மைல் வந்து அந்த கப்பலை சுற்றி பார்த்தீங்கன்னா 18 மைலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எண்ணெய் கசஞ்சிருக்கு. அந்த கப்பலிருந்து வெளியே வந்த எண்ணெய் தான். ஆனால் கப்பல் கொண்டு போனது என்னமோ வந்து உரம் தான் கொண்டு போயிருக்கு. ஆனால் வந்து அந்த கப்பலில் இருந்த எண்ணெய்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படர்ந்துருக்கு. இது போன்ற தாக்குதல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் வளம்லாம் கெட்டு போயிட்டுருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த உரங்களையும் அந்த எண்ணெயும் பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிடுவோம். அந்த மீனை வந்து மனிதர்களால் நம்ம சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்றப்ப நம்ம அந்த மீனுக்கும் கேடு, நம்மளுக்கும் கேடு. அதை பற்றின கருத்துக்களை வந்து உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது போன்ற கப்பல் வந்து தாக்குறது சரியாக தவறா என்பது. முபாரக் அகமது சமீன்ற ஒரு பேர் தான் பார்த்தீங்கன்னா குற்ற வழக்கு தாக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து தடை செய்த pakistan அரசால் தடை செய்த புத்தகத்தை வந்து இவர் வித்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இவர் மேலே உள்ள வழக்கு. அந்த வழக்கு அந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா தப்சீர் இ சகீர் அப்படின்ற புத்தகம். அந்த புத்தகத்தை ஏன் தடை பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா மத நம்பிக்கையில் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரியும் அவமதிக்கிற மாதிரியும் தான் அந்த இதில் புத்தகத்தில் இருக்குது. அதை காரணமாக கட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த தடையை வந்து ஏன் வந்து ஜஸ்டிஸ் வந்து அதுக்கு வந்து பெயில் கொடுத்தாரு அப்படின்றதான் இப்போ பிரச்சனையே. அவர் என்ன கொடுத்தாருன்றதை பற்றி அந்த கேஸ் டீட்டெயிலில் போய் பார்க்கலாம். 2019 பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தப்சீர் இ சஹீர்ன்ற புக்கை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆனுவல் செலிமனியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண பார்த்தீங்கன்னா 2019 தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. இந்த புத்தகம் வந்து தடை பண்ண வருடம் பார்த்தீங்கன்னா 2021 தான் இந்த புத்தகத்தை வந்து தடை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து இந்த புத்தகத்தை நிறையா மத நம்பிக்கை வந்து அவமதிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து தடை பண்ணிட்டாங்க 2021. 2022 பார்த்தீங்கன்னா இவர் மேலே பார்த்தீங்கன்னா அந்த முபாரக் அகமது சமி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணி இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தடை பண்ண புத்தகத்தை வந்து விற்றுருக்கீங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிட்டாங்க. பதிவு பண்ணி பார்த்தீங்கன்னா 2023 இவர் வந்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி பார்த்தீங்கன்னா அவரும் கடந்த 2023லேருந்து இப்போ 2024 வரையும் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் தான் இருக்கார். இந்த மாதம் பிப்ரவரி 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நீதிபதி ஈசா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவருக்கு வந்து பெயில் கொடுக்குறாரு. அதுக்கு வந்து அவர் என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, எதனால் அந்த பெயில் வந்து அவர் கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த புத்தகத்தை தடை பண்ணது பார்த்தீங்கன்னா 2021 தான் தடை பண்ணீங்க.
ஆனால் வந்து அவர் வந்து அந்த செரிமனியில் வந்து பார்த்திங்கன்னா 2019 தான் வந்து அவர் வந்து அந்த புத்தகத்தை வந்து விற்றுருக்காரு. ஸோ அப்படின்றப்ப நீங்கள் தடை பண்ணதுக்கு முன்னாடி தான் அவர் கொடுத்துருக்காரு, தடை பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த புத்தகத்தை வந்து விற்கலை அப்படின்ற மாதிரி தான் அவரோட தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெயிலும் கொடுத்துருக்காரு. அதில் இன்னொன்று மேலே என்ன கூறியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, மத சுதந்திரம் மற்றும் போதனைகளை பற்றி குரான் வந்து இந்த மாதிரி எதுவுமே வந்து கற்பிக்கலை, மதத்தில் எந்த அதனால் குரானில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மதத்தை பற்றி எந்த நிர்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் வந்து இங்கே பெரிய பிரச்சனையே. அதை எப்படி நீங்கள் வந்து குரானை வந்து அவர் தப்பாக எழுதின புத்தகத்தை தான் வந்து நாங்கள் தடை பண்ணோம், அந்த தடை பண்ண புத்தகத்தை தான் வந்து இப்படி பண்ணி கொடுத்து விற்றுருக்காரு, அதாவது தப்பான இதை வந்து பரப்புறாரு அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போராட்டமே நடந்துகிட்ருக்கு. இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பங்கு வகிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா JUIFன்னு ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, ஜாமியத் உலேமா ஐ இஸ்லாம் ஃபசல் அப்படின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடந்த ஒரு 15 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தை வந்து முன்னிறுத்தி எடுத்துகிட்டு வந்ததே அவங்க தான், JUIFன்றதான். இவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய வந்து உத்தரவை வந்து திரும்பி பெற வேணும், இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய கருத்தை வந்து இவர் சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர் நீதிபதி மேலே தான் அவங்க வந்து குற்றம் சுமத்துறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, pakistan சட்டங்கள் மற்றும் அரசியலமைப்புக்கும் இது வந்து முரணான கருத்து, முரணான தீர்ப்பு அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த JUIFன்ற அமைப்பு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தெஹ்ரீக்கி தாலிபான் pakistan, pakistan தாலிபான் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த இசான்ற நீதிபதி பார்த்தீங்கன்னா இஸ்லாமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எதிரானவர் இவர் அப்படின்ற அளவுக்கு அவங்களும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தெஹ்ரீக்கி லபிக் pakistan அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களும் இதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து pakistan ஓட சட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது முரணானது, இந்த மாதிரி வந்து ஒரு தீர்ப்பு நீங்கள் கொடுத்துருக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெஹ்ரீக்கி சஃபீர் தவீசி சஃபீர் அந்த புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புத்தகத்தை வந்து இப்போ வந்து 10வது வால்யூமை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தடை பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த புத்தகம் மாதிரி நிறையா வந்து முன்னாடி இருந்திருக்கு. அது வந்து இப்போ கடைசியாக வந்தது பார்த்தீங்கன்னா 10வது வால்யூம். இதில் இந்த புத்தகத்தை வந்து யார் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா மிஸ்ரா குலாம் அகமத் அவர் தான் அதோட ஃபவுண்டர், அவர் தான் வந்து பப்ளிஷ் பண்ணது. ஆனால் பப்ளிஷ் பண்ணது இவங்க வாங்கி எடுத்து இந்த மாதிரி வந்து விற்க தான் இப்போ பெரிய ப்ராப்ளம் ஆயிருக்கு. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து மதமும் சார்ந்திருக்கு நான் முதலே சொன்னேன். அதில் பார்த்தீங்கன்னா அகமந்தீஸ்னு ஒரு மதம் இருக்குது. அந்த மதத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இவங்களோட எதிர்ப்பு இருக்குது. அது என்ன காரணன்றதை பற்றி பாருங்கள். முபாரக் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா அகமடிஸ் முஸ்லீமை சேர்ந்தவர் இவர். அதில் பார்த்தீங்கன்னா சன்னி, சியா சன்னின்னு சொல்லுவாங்களா, அதில் வந்து இவர் பார்த்தீங்கன்னா சன்னி பிரிவை சேர்ந்தவர். இவங்களோட முக்கியமான இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மதமாற்றம் தான் செய்வாங்களே, இவங்க அதிகமாக வந்து மதமாற்றம் செய்வாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே நிறைய பேர் வந்து pakistan இல் வெறுப்பு மனப்பான்மை கொண்டு இருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முஸ்லீம்ஸ், அகமது முஸ்லீம்ஸ், அகமதிஸ் முஸ்லீம்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து முஸ்லீம்ஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. முஸ்லீம்ஸ் கிடையாது ஆனால் இவங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா pakistan இல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பார்லிமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு இது அமெண்ட்மெண்ட் கிரியேட் பண்ணி இவங்க வந்து நான் முஸ்லீம்ஸு, இவங்க முஸ்லீம்ஸ் அல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவங்க இந்த பிரிவை சேர்ந்தவங்களை வந்து இல்லை முஸ்லீம்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1974லேயே பார்த்தீங்கன்னா அவங்க pakistan பார்லிமெண்ட்லேயே வந்து இந்த இதை வந்து இந்த லா வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து கான்ஸ்டியூஷன்லேயும் வந்து சேர்த்துட்டாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இவங்க இந்த பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா நான் முஸ்லீம்ஸ் அப்படின்ற மாதிரி சேர்த்துட்டாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து இவங்க எதனால நான் முஸ்லீம்ஸ்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அகமதியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முகமது நபிகள் நாயகம் இருக்கார்ல, அவர் வந்து கடைசி தீர்க்க தரிசியாக வந்து அவங்க கருதலை. அவங்க வந்து அதுக்கப்புறமும் ஆள் இருக்காங்க, தீர்க்கதரிசி இருக்காங்கன்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்களோட இதை வந்து நம்புகிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முஸ்லீம் அல்லாதவர்களாக இவங்களை வந்து சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சேர்த்துருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா நார்மல் முஸ்லீம்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா முகமது நபிகள் நாயகம் இருக்கார்ல, அவர் தான் வந்து கடைசி இறை தூதர், தேவ தூதர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் நம்புகிறாங்க. ஸோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து நம்பிக்கையில் வேறுபாடு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இவங்களோட இது அமெண்ட்மெண்ட்டில் வந்து இதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நான் முஸ்லீம்ஸ், இவங்க முஸ்லீம்ஸ் இல்லைன்னு சொல்லி இவங்களை வந்து தூக்கிட்டாங்க, எடுத்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த மாதிரி வந்து நிறையா வந்து மதம் இது பண்ணுறாங்கன்னு சொல்லி, மதத்தை வந்து இவங்களோட மதத்தை வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லி 2010 பார்த்தீங்கன்னா இவங்களோட மசூதி, அகமதி மசூதின்ற பற்றி லாகூரில் இருக்க மசூதியில் மிகப்பெரிய சூசைட் அட்டாக் நடந்திருக்கு. அந்த சூசைடில் பார்த்தீங்கன்னா 84 அகமதிஸ் வந்து செத்துருக்காங்க. அதுவே பார்த்தீங்கன்னா அது மாதிரி பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இவங்களோட மசூதி மேலே பார்த்தீங்கன்னா அகமதி மசூதி மேலே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் அட்டாக்கோ இல்லை பாம்பர்ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய தாக்குதல் நடக்குமா. இது போக பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த அகமதியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ் யாத்திரைக்கும் மெக்கா மெதினாவுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்களாம். அதே மாதிரி இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் முஸ்லீம்ஸ்னு அவங்கள எல்லா நாடுகளும் முஸ்லீம்ஸ் நாடு, முஸ்லீம்ஸ் பெரும்பான்மையாக இருக்க எல்லா நாடுகளையும் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நான் முஸ்லீம்ஸ்னு சொல்லி சேர்க்க மாட்டாங்க. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா சவுதியில் பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸார் பார்த்தீங்கன்னா 56லேருந்து 60 பேர், 50லேருந்து 60 பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து கைது செஞ்சு அவங்கள வந்து நாடு கடத்திடுவாங்களாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து அமுச்சு விட்றாங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா UAE ஆகட்டும், pakistan ஆகட்டும், மலேசியா ஆகட்டும், எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இதே பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா அந்த அகமதியர்கள் மத்தியில் இருக்குது. இதில் அகமதியர்கள் இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை நடந்திருக்கு. கேரளா ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னா 1970ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் நடந்திருக்கு. அந்த கேஸில் உள்ள ஜட்ஜ்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அகமதியர்கள் வந்து சட்டப்படி முஸ்லீம் தான் அப்படின்ற அளவுக்கு தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்குண்டான ரீசனையும் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அகமதியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை தான் வந்து அடிப்படை நம்பிக்கையிலாக வந்து அவங்க இது வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அவங்க அல்லாஹ் தவிர வேறு எந்த கடவுளும் வந்து அவங்க கும்பிட்றதில்ல. ஸோ அதனால் அவங்க கண்டிப்பாக வந்து முஸ்லீம்ஸ் தான் அப்படின்ற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, இத்துடன் இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.